வால்பாறையில் சிறுத்தை நடமாடிய வீடியோ இணையத்தில் வைரல்.
നിക്ക് നിക്ക് നിക്ക്. നിർത്ത് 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 നിർത്ത്, വണ്ടി നിർത്തണം.
നിർത്ത് നിർത്ത് നിർത്ത്. യേശുവേ.
ബ്രോ, നിർത്ത് നിർത്ത് നിർത്ത്, പോലെ പയ്യെ ഓടിക്ക്, പയ്യെ ഓടിക്ക് പോലെ.
വേണ്ട വേണ്ട വേണ്ട, പൊക്കോട്ടെ.
നിർത്തിയില്ലേ? കിട്ടില്ല. വീഡിയോ കിട്ടിയപ്പോഴാ കഥ പറഞ്ഞത്. അതേ പയ്യളി നിർത്തി നിർത്തി പോയത്.
கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதியில் உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் வனப்பகுதியில் உள்ள வால்பாறை சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. யானை, சிறுத்தை, புலி, கரடி, காட்டெருமை உட்பட பல்வேறு வன விலங்குகள் இங்கு வாழ்கின்றன. வால்பாறை பகுதி வனப்பகுதியை ஒட்டியுள்ளதால் வனத்தை விட்டு வெளியேறும் சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதியில் புகுந்து அடிக்கடி கால்நடைகளை வேட்டையாடி வருகின்றன.
പോലെ
இந்நிலையில் நேற்று இரவு காரில் வால்பாறை சென்ற சுற்றுலா பயணிகள் வால்பாறையிலிருந்து கருமலை வழியாக வரும்பொழுது சாலையில் சிறுத்தை இருப்பதைக் கண்டு வாகனத்தை நிறுத்தி சிறுத்தையை தங்களது மொபைல் போனில் வீடியோ எடுத்துள்ளனர். அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்பொழுது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
നമ്മ ലൈവായിട്ട് പുല്ലൊക്കെ എത്ര ദിവസമാ
യേശുവേ.
പോവാം. ഇല്ല ഇല്ല, നിക്കടാ. ഇത്ര പൊളിയായിട്ട് സാധനം കിട്ടിയിട്ട് നീ അത് നമ്മളെ മുമ്പിക്ക് നടന്നു പോലെ നീ പയ്യെ പോവും. പയ്യെ.